மக்கள் இளைஞர் உதவுங்கரங்களின் அமைப்பின் ஐந்தாண்டு நிறைவினை கட்டாரில் வாழும் எம் உறவுகளால் இங்கே ஒரு சின்ன ஒரு இதாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கோம். இதே போல் இப்போ நாட்டிலையும் பயணிக்கிற எம் உறவுகள் கண்டிப்பாக இதற்கு இதற்கான ஒரு ஐந்தாண்டு நிறைவினை நாட்டிலையும் ஒரு இசைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இதுபோல் ஆண்டு போல் அடுத்த ஆண்டும் நல்ல ஒரு இதாக நாங்கள் பயணிக்கணும். மற்ற பல உறவுகளும் வந்து இணைஞ்சி நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவிகளை நாட்டில் கஷ்டப்பட்டு வாழ்கிறவங்களுக்கு பங்களிப்பு செய்யணும்னு கேட்டு வேண்டுகிறேன். வணக்கம். என்ன?
வணக்கம் தமிழ் மக்கள் இளைஞர் உதவுங்கரங்கள் அமைப்பினூடாக அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தமிழ் மக்கள் இளைஞர் உதவுங்கரங்கள் அமைப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு சில உறவுகளால் இதை பொதுமக்களுக்கான உதவி வழங்கணும் என்ற ஒரு அமைப்பாக உருவாக்கி இந்த அஞ்சு வருட காலம் ஐந்து வருடம் முற்று முழுதாக நிறைவேற்று இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதியோட ஐந்து வருடம் முற்று முழுதாக நிறைவேற்று ஒவ்வொரு மாதமும் இடைவிடாத பயணத்தில் நம்மளோட எங்களோட உறவுகள் ஒத்துழைப்பினூடாக இதுவரைக்கும் ஒவ்வொரு மாதமும் இல்லாத வேலைகளை இனங்கண்டு உதவிகள் பல உதவிகள் வழங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இது இதற்கு முன்பு பல உதவிகள் வழங்கியிருந்தாலும் இப்போ தற்போதைய நிலைமையில பின்தங்கிய பின்தங்கிய வகையில் ஏனெனில் உறவுகள் அனைவரும் இப்போ வெளிநாட்டுகள் வந்து அவங்க அவங்களோட குடும்பத்தின் சூழ்நிலைகளால் பல சுமைகளை சுமந்து கொண்டு இங்கே இருந்து கொண்டு பல கடன் அந்த நிலைமையிலையும் அவர்கள் ஏழை மக்களுக்கு உதவணும் என்று ஒவ்வொரு மாதமும் அவங்களால முடிந்த பங்களிப்பை வழங்குறாங்க. அதை அந்த பணத்தில் தான் பல உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இனிமேலும் பல வருடங்கள், ஐந்து வருடம் என்று இல்லாமல் பல வருடங்கள் இதே மாதிரி பயணிக்கணும், பல உறவுகள் வந்து இணையணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். இதில் இதுவரை காலமும் பயணித்துக் கொண்டிருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.